எல்லாம் நுரையீரலுக்கு காற்று போல என்ன தாண்டா குட்டாய் வரும்னு அம்பாள் தாவே வந்துட்டாங்க. சரி வந்துட்டு போறான், நமக்கு என்ன பிரச்சனை, நின்னாச்சு. கேவலப்படுத்திட்டானுங்களே. கிறிஸ்தவர்கள் சும்மா இருந்தாங்களா? ஏய் பிஷப்பை பார்த்தியாண்ணா, அவரை ஏண்டா பார்க்கணும்னா அவர்கிட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குன்னா. நான் சொன்னப்ப சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ உருப்படவே மாட்டேன், அப்புறம் நீ தானே அவர்கிட்ட ஓட்டு இருக்கீங்க. அங்கே போய் பிஷப்கிட்ட கேட்டால் அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுக்கணும். நானும் நான் மண்டிட்டு முத்தம் கொடுத்தேன், அது எச்சியாக இருந்தது. உடனே ஃபாதர் என்ன எச்சியாக இருக்குன்னு கேட்டேன். இப்போ தான் அந்த வேட்பாளர் முத்தம் கொடுத்தான், துடைக்க மாதிரி நீ வந்துட்டியான்னு. அப்போ நான் ஃபாதர்கிட்ட கேட்டேன், எத்தனை வேட்பாளர் முத்தம் கொடுத்தான் ஃபாதர்னு? பத்து பேர் கொடுத்துட்டான். அப்போ ஓட்டு ஆயிரம் ஆயிரமாக பிரிஞ்சுட்டடா இவனை கும்பிட்டு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்ன சண்டை போட்டான், பிஷப்பை கும்பிட்டியா? கும்பிட்டுட்டேனேன்னு. அது ப்ராட்டஸ்டன்ட் பிஷப்டா, கேத்தலிக்கும். அப்போ தான் எனக்கு சந்தோஷம், ஓ நம்மள மாதிரி இவனொள்ளியும் பிரிவு இருக்கு போல தெரியுது. கேத்தலிக் பிஷப் நான் மறுநாள் காலில் கூட்டு போயிட்டேன். ஆனால் தேர்தல் நிற்கும் போது ஒரு சுகம், நம்ம குளிச்சதே நமக்கு தெரியாது. அவனுடைய குளிப்பாட்டி, அவனுடைய பல் தேய்ச்சி, அவனுடைய கோமணம் கட்டி, அவனுடைய வேட்டி கட்டி கூட்டி போயிடுவானு. நான் எங்கே போகிறேனே தெரியாது. கும்பிடு. ஆறு மணிக்கு சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம். அந்த ஆள் கேத்தலிக் ஃபாதர் இந்த பாமணி பூண்டுக்குள்ளே இருக்கான். இந்த பையில போய் ஓட்டு கேளு ஓட்டு கேளுங்க, ஏன்னா அவன் பாமணி பூண்டில் இருக்கான்ல என்ன அண்ணாச்சி, இன்னும் நம்ம பத்து ஊர் போக வேண்டியிருக்கு, டக்குன்னு போங்கன்ட்டான். நான் உடனே பாமணி குண்டில் போய் மண்டி போட்டு அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தந்தையே நான் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளனாக போட்டி. அவர் உடனே சொன்னார், பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே, இந்த பாவி தேர்தல் என்கிற பாவக்களத்தில் வேட்பாளனாக போட்டியிடுவதனால் இவனுடைய பாவங்களை எல்லாம் ஏற்று நீர் இவனை மன்னிப்பீரா. நான் அவனை ஆமன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். நான் உன்னுடைய நான் சொன்னேன், ஏல அவன் தேர்தலே பாவம் காணல, வாங்க போவோம். முஸ்லீம் நண்பர்கள் சும்மா இருந்தாங்களா? அவங்க ஒரு குல்லா போட்டு அவனே ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வைக்க அவன் ஓதுறான். அவன் பாட்டுக்கு இன்னக்க பொண்ணக்க கண்ணக்கா நம்ம பையன் சொல்றான், தொக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானே தெரியல என்னாச்சு. இங்கே வேற வந்து உட்காந்துருக்கேன். சட்டக்குன்னு ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே கூட்டு போயிட்டானோ என்னன்னே தெரியல. ஒரு சின்ன லைட் எரியுது. ஒருத்தன் சொல்றான், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார். நான் சொன்னேன், அவருக்கு தான் நம்ம தொகுதியில் ஓட்டு இல்லையா, அவர் ஏண்டா வாராரு அப்படின்னு. ஓ சும்மாரியா என்ன உடனே ஒருத்தன் அல்லேலூயா பொய் சொல்ல சம்சுதின்னு என் நண்பர் இன்னும் சேலத்தில் இருக்கான், சிங்கமாக இருக்க கடலை மட்டும். அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு. நான் தேர்தல் நிற்பனா அவனை பார்ப்பனா, என்ன கூத்து இந்த நாட்டில். இதெல்லாம் எழுதணும். நீ எழுதியிருக்க கூட்டணியை பற்றி ரவுடிகள், பொறுக்கிகள், சமூக விரோதிகள் எழுதுனா. எழுதிட்டு இவர்களுக்கெல்லாம் வாக்களியுங்கள், கூட்டணிகளுக்கு வாக்களிக்காதீர்கள். ஏன்னா அவன் கூட கட்டுப்பட்டுருவான். அதில் அவன் என்ன பின்பற்றிருக்கான், என்னுடைய இதில் எழுதியிருப்பேன். கூட்டணினா என்ன எழுதியிருப்பேன், ஊர் ஒதுக்கிய மண்டபத்தில் பிச்சைக்கார புணர்வுகள்.
இந்த குட்டி உதிரி கட்சி செலவு இருக்காம மத்தியில் தேர்தல் ரொம்ப டக்குன்னு அவன் ஒரு கட்சி உண்டாக்கிடுவான். அவனை அப்புறம் நான் எழுதியிருந்தேன், தே சிக்னல் பிச்சைக்காரர்கள்னு எழுதியிருந்தேன். எழுதியிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன எழுத அந்த பக்கத்தில் எல்லா தலைவர் படத்தையும் போட்டிருக்கான். கொஞ்சம் பத்திரமாகவும் இருக்கணும். ஆ தப்பு அது, அவனுக்கு தெரியல அது இந்த நாட்டை பற்றி. அவள் அருகையில் அவள் அருகில் இருக்கையில் நான் எப்பொழுதும் அதிமுக அமைச்சர் தான் எழுதியிருக்கான். என்னடான்னு பார்த்தேன், எஸ் மேடம்னு போட்டிருக்கான். இது சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சி, இப்படி தான் நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே சொல்லிடுவேன் எல்லாத்தையும். ஆனால் என் மேலே எவனும் வருத்தப்பட மாட்டான், என்கிட்ட கோவப்பட மாட்டான். ரெண்டு விஷயம் தான் என்கிட்ட. செத்து போவேன்னு எனக்கு உறுதியாக தெரியும், எவனை பார்த்தும் பயப்பட மாட்டேன். நான் ஆண்மையுள்ள தமிழறிஞன். நான் என்னை ஆண்மையுள்ள தமிழறிஞன்னு சொல்கிற பொழுதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எவன்லாம் ஆண்மை இல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழறிஞன் நான் சொல்லுவேன். எனக்கு பயம் கிடையாது. அந்த அம்மா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, கோவப்படாது. அந்த அந்த இடத்துல அவன் இதை எழுதுனான், அருகில் இருக்கையில் நானும் இல்லை குட்டியை கொஞ்சம் மாற்றிக்கணும். எனக்கெல்லாம் வயசாக நாங்கள் பல பேரை பார்த்துட்டோம், நீ சின்ன பிள்ளை வாழணும், இது நல்ல நாடு இல்லை. மகாத்மா காந்தியை கொண்டுட்டானுங்களே. அப்புறம் நான் ஒருத்தனை கேட்டேன், ஏன்டா மகாத்மா காந்தியை கொன்னேன்னு. அந்த ஆள் இருந்து சீரழிய வேண்டாமேன்னு சொல்லித்தான் அவரை கொண்டுட்டோன்னாச்சு. அவர் வேற வந்தால் அவரை எங்கேயா தேர்தலில் நின்று நாங்கள் அவருக்கு எதிராக கொண்டு ஜெயபிரதாப் நிறுத்தி அவரை தோக்கடிச்சிருவோம், அப்புறம் அந்த மனுஷன் கேவலப்பட்டுருவாங்கிறது தான். நாங்கள் எவ்வளவு பெருந்தன்மையாக அவரை கொண்டு இருக்கோம் கானே, விவரமாக தானே பண்ணியிருக்கான். அதனால் நம்ம கோர்ஸை பாராட்டிருக்கோம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல வேலை கொண்டான். நான் காந்தி பாதுகாப்பின்மையால் கொல்லப்பட்டான் முட்டாள்தனமாக சொன்னான். எல்லா பாதுகாப்போடும் இருந்த இந்திரா காந்தியும் கொண்டான். ஆனால் மரணத்தை பற்றி நமக்கு பயம் இல்லை. உனக்கு வேண்டாம் குட்டி, அது உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதெல்லாம் எழுதக்கூடாது, உனக்கு என்னத்துக்கு அது? ஆ அப்படி தான் இருக்கானு என்ன பண்ண சொல்ல. அந்த ஒரு சைஸில் வளையணும்னே அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கானே, அது ஒரு இன்ச்சு கூட மாட்டேக்கான், குறைய மாட்டேக்கான். அதில் ஒரு ஒரு மந்திரி எப்போ சிரிச்சாலும் அந்த இன்ச்சு கரெக்டாக சிரிக்கான். அவன் என்ன பெரிய ட்ரைனிங் எடுத்துப்பான் போல தெரியுது. அமெரிக்காவில் எங்கேயோ விஞ்ஞானிகள் அவனுக்கு அந்த பயிற்சியை கொடுத்துருப்பார் என்று கருதுகிறேன். டேய் காமராஜ் நான் படிக்கலை, ஆனால் ஒரு கோடி ரூபாய்க்கு மணிமுத்தாரணை கட்டணும்னு ஒரு கோடி ரூபாய் வசூலாகி வந்துட்டு எழுபது லட்ச ரூபாய்க்கு மணிமுத்தாரணை முடிஞ்ச உடனே முப்பது லட்ச ரூபாயில் இன்னும் ரெண்டு அணை கட்டிட்டான் அந்த கிழவன், படிக்காதவன் இல்லையா? தென்காசியில் ஆசிரியர் கூட பேசும்போது சொல்றாரு, வாத்தியாரெல்லாம் கும்புறம்பா, ஏழை இந்த பிள்ளைகளை ஏமாத்திரங்கடா, ஏழை பிள்ளைகளையா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புதேன், படிப்பு சொல்லி கொடுத்துருங்க, அவனுக்கு பிழைச்சிக்கிடுவான்னு ஒன்னாரு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு அதிவீரராம பாண்டியன் சொன்னான்ல, பிச்சை எடுத்தா படிங்கன்னு. அதை காமராஜ் அவர் மொழியில சொல்றாரு மாணவர்கிட்ட, ஐயா பிச்சை எடுத்தா படிங்கன்னு உங்களை புலவெல்லாம் சொல்லியிருக்கானாண்டா, நீங்க ஏன்டா பிச்சை எடுக்க கண்ணுகளா, போய் படிங்கடா, நான் ஊர் ஊரா போய் உங்களுக்கா நான் பிச்சை எடுக்கண்டா, நீங்க படிக்க போங்க.
எங்கள் வாழ்க்கையில என்ன திருப்தி மருதுறாரு, அவர் கூட எல்லாம் இருந்தாச்சு. வேற என்ன சுத்தமான ஒழுக்கமான ஒரு ஆள்னா கக்கன்ஜி. மதுரை அரசு மருத்துவமனையில் பொதுமக்களோட படுத்து கிடந்தார். புரட்சி தலைவன் எம்ஜிஆர்னு ஒரு பெரிய வள்ளல் இருந்தான். அவன் போய் அவரையும் காப்பாற்றினான். அவனை கொண்டு ஆஸ்பத்திரியில் வச்சு பணம் கொடுத்தது எம்ஜிஆர்ல. ஒரு ஒருத்தன் அன்னைக்கு ஒரு பையன் முன்னால் கையேந்தி நிற்கான், ரொம்ப உள்ள கையை விட்டு ஒரு எட்டனாவே எடுத்துட்டானே. எடுத்து அவன்கிட்ட கொடுத்து நான்லாம் மிச்சம் கொடுங்க. நான் சொன்னேன், நீ தான் பிச்சைக்காரன், நீ எதுக்கு அவனுக்கு பிச்சை போடுற நாய? ஏன் எழுதுறான். இந்த ஈகை உணர்வு வேணுங்கிறது அவங்க அப்பா பற்றி எழுதும்போது எழுதுறான். அவ்வளோ சங்கடத்துக்கு இடையிலும் வர்றவங்களுக்கு பூரா விருந்து கொடுப்பாருன்னு அப்பா எழுதியிருக்கல. அதுதான்டா இந்திய வேளாண்மை குடும்பத்தினுடைய புத்தி. உழவன் வீட்டில் மட்டும்தான்டா சோறு போடுவான், மற்றவன் போட மாட்டான். உழவன் தான் சோறு போடுவான். உழவினார் கைமடங்கு இல்லை விடைவதும் விட்டா எங்கள் அப்பன் சொல்றான் வள்ளுவன். உழவன் கையை மடக்கி தலைக்கு வச்சு படுத்துட்டான் வச்சுக்கடா, சாமியாரெல்லாம் தெருவுக்கு வந்துருவாங்க வள்ளுவன். குடியரசுத் தலைவர்கள், பிரதம மந்திரிகள், விஞ்ஞானிகள், மிகப்பெரிய அறிஞர்கள், எவனாம சொல்லல, கவிஞன் புலவன் அத்தனை பேரும் தெருக்கு வந்துருவாங்க வள்ளுவர். கையை மடக்கி உழவன் எல்லா விளைநிலத்தையும் வீடு கட்டிட்டான். உள்ள குளத்துல போய் வீடை கட்டிட்டு மழை வந்த உடனே தண்ணி வந்துட்டு குடியிருப்புக்குங்க. அது தண்ணி கலெக்டர்கிட்ட போய் சொல்லி அந்த பயில தான் என் இடத்துல வீடு கட்டிட்டான், அதனால தண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்க உடனே இவனோட வீட்டை காலி பண்ண சொல்லுன்னு. குடிக்க தண்ணி இல்லாம சீரழிய போறோம். சமூக பொறுப்பு எவனுக்கா இருக்கா? எங்க தாவரம் நேற்று தண்ணிலாம் அப்படியே கோரி குடிப்போமா, அவ்வளோத்தையும் மணல் அள்ளிட்டாங்க. அண்ணனும் தம்பியும் ரெண்டு கட்சியிலையும் இருந்துக்கிட்டு தான். நான் சொன்னா புரியும் நினைக்கிறேன். அண்ணன் அந்த கட்சியில் இருக்கான், தம்பி இந்த கட்சியில் இருக்கான். அந்த கட்சி ஆட்சியில் இருக்குமா அண்ணன் அள்ளிடுதான், இந்த கட்சி ஆட்சியுமா இவன் அள்ளிடுதான். போலீஸ் என்ன சொல்லுது, ஒரு குடும்பமே அள்ளிக்கிட்டு இருக்கு, நாங்க என்னையா பண்ணுதுங்க போலீஸு, நீங்க ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு நாங்க வாங்கிக்கிறோம்ல, அவங்க என்ன எடுத்தாலும் எங்களுக்கு ஒன்று தந்துடுவாங்க. அவன் அங்க எது எனக்கு ரொம்ப அவமானமா இருந்தது. நான் எங்கள் ஊரில் என்னை பார்த்தா பயப்படுவானுவ. நான் போயிட்டே இருக்கேன். இந்த இப்போ லாரி டிரைவர்லாம் இப்போ புத்திசாலி ஆகிட்டான். முன்னால் நிறுத்தி காசு கொடுப்பான், நிறுத்தியே கொடுக்கல. இந்த காயினா வந்துட்டு பார்த்தீங்களா பத்து ரூபா அஞ்சு ரூபாய் வாயில் வச்சு துப்பிட்டு போயிருந்தானுவ. இந்த போலீஸ் தொடச்சி உள்ளே போட்டுக்கிட்டான். நான் சொன்னேன், இதோட பிச்சை எடுத்து பிழைக்கலாம்ல, அவன் துப்பிட்டு போறான்னா இல்லை அவன் லாரி நிறுத்த வேண்டாம் தாங்க டெக்னிக்கான். திருநெல்வேலியில் டிஐஜி கண்ணப்பன் தான் தெரியுமா, நேர்மையான போலீஸ் அதிகாரி. திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸில் ஏறி பரமத்திக்கு போய் வீட்டுக்கு பஸ்ஸில் தான் போவார். அவர் காரில் போயிட்டு இருக்காரு. ஒரு இன்ஸ்பெக்டர் காரில் பணம் வாங்கிட்டு இருக்கான். பார்த்துட்டாரா, மைக்கை போட்டு மைக்கில் கூட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, எப்பா என் காருக்கு துட்டு கொடுக்காம வந்துட்டேன், ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கிடுங்கன்ட்டாரு. இன்ஸ்பெக்டர் பாயசம் அடிச்சுட்டான் டிஐஜி.
பிள்ளைகளுக்கு நல்லது சொல்லிக் கொடுங்க. நீ இன்னும் எழுது, எனக்கு உன் மேலே ரொம்ப பிரியம், என்கிட்ட எப்போ வேணாலும் நீ தொடர்பு வச்சுக்கலாம். எல்லாரும் என்னை வந்து ரொம்ப கோவக்காரன்னு சொல்லுவானுவா, அப்படிதான் இருப்பேன். அப்படி இல்லைன்னா கண்ட நாய் வந்து தொழில உட்காந்துக்கிட்டு தானே. இது கோவமா இல்லைன்னு வைங்களேன், இங்கே ஒரு உட்காந்துருக்கான், அங்கே ஒரு எதுக்கு உட்காந்துருக்கான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் கொஞ்சம் இறங்கான்னு இருக்கட்டும் என்னாச்சு, ஏன் தொழில் இருந்துட்டு இருக்கட்டும் என்னாச்சுங்க, என்ன சும்மா இருந்துட்டு போகிறேங்கானே. அவன் நம்ம என்ன பண்ண நாயை படுத்திடுவானோ. என்ன ரமேஷ் சொன்ன தெரியல, நம்ம வீடுலாம் வீட்டுக்கு வந்திடலாமா நீ? நான் ஒன்றும் வச்சுக்கல, அதெல்லாம் பெரியவங்க சம்பாதிச்சு வச்சது. அந்த வீடு நான் வச்சிருக்கேன்னு வருத்தப்படுதானே எங்கள் ஊரில். இன்னும் அந்த வீட்டில் இருக்கேன் என்னாச்சு, விற்கலையான்னு வருத்தப்படுவான். திருநெல்வேலியில் வாழ்றது பெரிய சங்கடம். அதனால தான் நான் அங்கே வாழ்கிறேன். நான் அறிவாக இருக்க காரணமே எங்கள் ஊருக்காரன் தான். அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா? வெளிநாட்டுக்கெல்லாம் போறிய? சரி சரி. ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா அண்ணாச்சி கொடுக்கான். ஆமாம் கொடுக்கான். ஒரு லட்சமா? இல்லை கொடுக்கான்னு சொல்லிட்டேன். திரும்ப என் கேட்க இல்லை கேட்டேன். அப்போ ஏரோப்ளேன் டிக்கெட்லாம் அவனோட எடுத்துருவானாங்க. அப்புறம் அவனும் எடுக்காம நான் இப்படிலாம் போவேன். திருநெல்வேலி மாதிரி மோசமான பையன் போட்டேனாச்சி. ஏதோ சரி, உடம்பு நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. சரி சரி. சாப்பிட்டா ஜீரணமாகுதா? ஜீரணமாகுதுல, ஜீரணமா. அப்போ மருந்து இருந்து ஒன்றும் சாப்பிடல. சுகரு இல்லைப்பா, இல்லை. பிபியில் என்னாச்சு? சரி சரி, ஏதோ என்ன வேணாலும் சாப்பிடுதியே. இல்லை ஒரு எல்லைக்கு மேலே அடி விழுந்துரும், அவனுக்கு தெரியும். எவனா ரெண்டு பேரும் வந்து காப்பாற்றுக்க நிற்பான். இவ்வளோ கேட்டுட்டு சைக்கிளில் ஏறும்போது சொல்லுவான், எதுக்கும் பார்த்துக்கிற பத்திரமா பார்த்துக்கிற என்னாச்சு, ஹார்ட் அட்டாக் எப்போ வரும்னு சொல்ல முடியாதுங்கானே. இவனே என்ன மருத்துவராரு, எவ்வளோ அன்பா இருக்கான் பார்த்தீங்களா? மனிதர்கள் இப்படி தான். அதான் இவனை இவனை என்ன பிரச்சனை, கோவப்பட வேண்டியக்கெல்லாம் கோவப்படுறான். நம்ம ஜனங்கள் கோவமே பட மாட்டேக்கானே. ஏன் சினிமா தியேட்டரில் டிக்கெட் எடுக்க நிற்கானு ரெண்டு கியூ போகுது பார்த்தீங்களா? கீழே ஒரு கியூ போகுது, அவன் தலை மேலே நடந்து ஒரு கியூ போயிட்டு இருக்கு.